அவர்களால தமிழ்நாட்டில் உள்ள நம்முடைய மொழி, பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் அத்தனையும் அழித்து ஒழித்து விட்டார்கள். தமிழ் மொழின்னு அங்கதான் முதல் முதல் ஆட்சிக்கு வந்தாங்க. அறுபத்தி ஏழுல தமிழை வைத்துதான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா நினைச்சு பாருங்க, இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலம் மட்டும் அவங்களுடைய தாய்மொழி படிக்காம பட்டம் வாங்கலாம். ஒரே ஒரு மாநிலம் இந்தியாவில அவங்க தாய்மொழி படிக்காம அந்த மாநிலத்துல பட்டம் வாங்கலாம். கேரளாவில மலையாளம் படிக்காம பட்டம் வாங்க முடியாது. கர்நாடகாவில் கன்னடம் படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஆந்திரா தெலுங்கானால தெலுங்கு படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஒரிசாவில ஒரியா படிக்காம பட்டம் வாங்க முடியாது. மகாராஷ்டிராவில மராத்தி படிக்காம பட்டம் வாங்க முடியாது. மேற்கு வங்கத்துல வங்க மொழி படிக்காம பட்டம் வாங்க முடியாது. அப்புறம் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார் எல்லாமே ஹிந்தி அவங்களுடைய தாய்மொழி. அங்க அவங்களுடைய தாய்மொழி படிக்காம ஹிந்தி படிக்காம பட்டம் வாங்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழ் படிக்காம பட்டம், மேற்படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, பிஹெச்டி என்ன வேணா வாங்கலாம். நினைச்சு பாருங்க. ஆனா அப்படிப்பட்ட தமிழை வைத்து திமுக மொழி போர் என்ற போர்வையில தமிழ் திமுக முதல் முதல் தமிழ்நாட்டுல அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருது. வந்து இவ்வளோ காலமா ஆட்சியில இருந்தோம், குறைஞ்சபட்சம் தமிழ் ஒரு பாடமாக கூட கொண்டு வர முடியல உங்களால. ஒரு பாடமா தமிழ் ஒரு கட்டாய பாடமா கூட உங்களால கொண்டு வர முடியல. கேட்டா வழக்கு இருக்குது, அது இருக்குது, சப்பகாரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமா சொல்றேன், நான் நிச்சயமா சொல்றேன். இறுதியா நான் சொல்றது அரசு ஊழியர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஆசிரியர்களும் சரி, அரசு ஊழியர்களும் சரி, போக்குவரத்து தொழிலாளர்களும் சரி, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வரிஞ்சி கட்டிக்கிட்டு திமுகவுக்கு வேலை செஞ்சாங்க. வீடு வீடா போய் ஓட்டு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு அம்போன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க, கோபத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்டது என்ன? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க, பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. இது சாதாரண பிரச்சனை. இந்தியாவில ஏழு மாநிலத்தில் பழைய ஓய்வூதியம் அவர்களுடைய அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களும் கொடுத்திருக்கின்றார்கள். ஏழு மாநிலத்தில் கொடுத்திருக்கிறாங்க. உங்களால ஏன் கொடுக்க முடியல? ஏன் ஏமாத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? கேட்டா ஒரு குழுவை போடுவாங்க. ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. அந்த குழு அறிக்கை கொடுத்து, தற்காலிக அறிக்கை கொடுத்து ஒரு மாசம் ஆயிடுது, அப்படியே வச்சிருக்கிறாங்க. ஏமாத்துறதுக்கு தான், ஏமாத்துறதுக்கு தான். அதனால தயவு செய்து இந்த முறை ஏமாறாதீர்கள். திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள். போதும், இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்திய போதும், இவர்கள் கொள்ளையடிச்சது போதும். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி, பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி, பெண்களுடைய எதிர்காலத்தை நம்பி நிச்சயமாக நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம். திமுக கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, விவசாய விரோத ஆட்சி, ஊழல் ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். நாம் எல்லோரும் சேர்ந்து நம் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.